அண்ணாமலை ஒரு 4-5 நாளாவே ரொம்ப கொந்தளிப்புல இருக்கா. அப்படி தமிழ்நாடுக்கு எப்படி இவ்வளவு பணம் வரணும், எப்படி வர வேண்டியதுன்னு கேள்வி கேட்கிறான். அப்படி இன்னைக்கு அதை பத்தி கொஞ்சம் ஹிந்துலையும் ஆர்டிகல் வந்திருக்கு. நான் ஒரு 4-5 நாள் முன்னாடியே ஃபேஸ்புக்ல போட்டிருந்தேன், ஏன் தமிழ்நாடுக்கு வர வேண்டிய பணத்தை அண்ணாமலைக்கு இவ்வளோ எரியுது? அப்போ இந்த விஷயம் சொல்லிடுறேன், ரொம்ப தெளிவா இருங்க, கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா இவன் எவ்வளவு பெரிய ஆன்டி நேஷனல், எவ்வளவு பெரிய ஆன்டி ஸ்டேட்டு, தமிழ்நாடுக்கு எவ்வளவு பெரிய எதிரி கட்சி, இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. எங்கிட்ட விவாதம் பண்றதுக்கு உங்களுக்கு கேட்டாகணும், கேளுங்க. நரேகா ஸ்கீம் இருக்கு. நரேகா ஸ்கீம் ரொம்ப முக்கியமான ஸ்கீம். என்னைக்கு அது வந்ததோ அன்னைக்கு தான் லேபரோட தரமே ஏற ஆரம்பிச்சிருக்கு இந்தியால. இது ஒரு ஃபேக்ட், இது யாரும் மறுக்க முடியாது. அந்த ஸ்கீம்ல பல தவறுகள் இருக்கலாம். மக்கள் நீங்க பாக்குறப்போ ஐயோ பாருங்க மக்கள் அப்படி சோம்பிட்டே இருக்காங்க. அதை திருத்தம் கிருத்தங்கிறது அது அடுத்தது. பட் இது மேண்டேட்டரியா நம்ம நாட்டுக்கு வேணும். இது 100% வேணும். ஏன்னா இது வந்ததுக்கு அப்புறம் தான் லேபரோட தரமே ஏறிச்சு. இப்போ இந்த நரேகா ஸ்கீம்ல தமிழ்நாட்டுக்கு ஃபண்ட்ஸ் வருது. அண்ணாமலை ட்வீட் போடுற அப்படி, உங்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் வருது, நம்ம பாப்புலேஷன் இவ்வளவு இல்லையே, வேற ஒரு ஸ்டேட்ல எல்லாம் அவ்வளவு பாப்புலேஷன் இருக்கு, அவனுக்கு ஏன் பணம் போலன்ட்டு. அடே பைத்தியக்காரா, நீ வன்மத்து இருக்குல்ல தமிழ்நாடு மேல இருக்க வன்மத்தை இப்படி கக்காத அண்ணாமலை, ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோ. இது டிமாண்ட் ட்ரிவன் ஸ்கீம். எழுதணும், எழுதி போடணும், டிமாண்ட் பண்ணணும். பணத்தை டிமாண்ட் பண்ணா பணம் வரும், திருப்பியும் தபால் கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணியாச்சு, ஃபண்ட்ஸ் செலவு பண்ணியாச்சுன்ட்டு. ஆல்ரெடி தமிழ்நாடுக்கு ஃபண்ட்ஸ் கம்மியா வருது. நம்ம அதிகமா டாக்ஸ் கொடுக்குறோம், நம்ம வரி பணம் எடுத்து யூபி பீகாருக்கு போயிடுது அதிகமா. அவன் அந்த பணத்தை அழிச்சிட்டு இருக்கான். நம்ம அழிக்கலன்ட்டெல்லாம் சொல்ல, நம்மளுக்கும் நிறைய திருத்த வேண்டியது இருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய திருத்தம் கொண்டு வர வேண்டியது இருக்கு. இங்க கரப்ஷன் இருக்கா, கரப்ஷன் இருக்கு. இங்க திருத்தம் இருக்கு, திருத்தம் இருக்கு. பட் நீ சொல்றதுக்கு இல்ல. இப்போ அண்ணாமலைக்கு வந்துடுறேன். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப லண்டன் போயிருந்தா அப்படி படிக்க, அங்க என்ன படிச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னா, எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து நம்ம லூட்டி அடிச்சது. அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நம்ம லூட்டி அடிச்சனாலதான் நம்ம போராட்டத்துல இறங்கணும். டேய், நம்ம பணத்தை நம்ம வளத்தெல்லாம் எடுத்துட்டு போய் அள்ளி கொட்டுறான், நம்ம மக்களை தூக்கி தூக்கிட்டு லட்சக்கணக்கான மக்களை தூக்கிட்டு போறான் ரயில்வே லைனுக்கு அதுக்கு இதுக்குன்ட்டு, இவனுக்காக போர் போட வைக்கிறான் நம்மள. அப்போ நாட்டு சுதந்திரம் கேக்குது. அதே மாதிரி இப்ப குஜராத்தி சேட்டு இருக்காங்கல்ல, அடானி அம்பானி, இந்த நாட்டை லூட்டி அடிக்கிறாங்க. அந்த நாட்டை லூட்டி அடிக்கிறதுக்காக ஒரு நரேந்திர மோடி அமித்ஷா போட்டிருக்காங்க. அந்த நரேந்திர மோடி அமித்ஷாக்கு இந்த எட்டப்பன் வேலை பாக்குற அண்ணாமலை, தமிழ்நாடு எட்டப்பன் வேலை பாக்குற அண்ணாமலை அவங்களுக்கு வேலை பார்த்துட்டு இங்க ஏன் ஃப்ரெண்ட்ஸ் வரல, இங்க ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருக்கா. அப்படி எவ்வளவு பெரிய கொடுமை இது. லூட்டி இருக்க கூடாது சார். டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் ப்ராப்பரா இருக்கணும். நம்மளுக்கு இப்ப வர வேண்டியதே நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய போராட்டமா இருக்கு. சோ இது ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடுக்குன்ற ஒரு ரைட்ஸ் இருக்கு. அந்த ரைட்ஸை இந்த மாதிரி ஆள் ப்ரொடெக்ட் பண்ண முடியுமா? நான் சிஎம் ஆகணும் சிஎம் ஆகணும்னு ரொம்ப ஆசை இந்த ஆளுக்கு. அதனாலதான் இந்த ஏடிஎம்கே அவனுக்கு ஒத்து வர்றதில்லை. ஏன்னா அந்த சிஎம் ஆம்பிஷனுக்கு அது ஒத்து வராது. திரும்ப சரி, எனிவே இந்த பிரசிடென்ட் ஆகலாம் அவளை அந்த டிபேட்லயே இருங்க நீங்கெல்லாம். நான் இருக்கிற டிபேட் வந்து இவன் மேல எஃப்ஐஆர் போடுறது. ஏன் எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் ஏன் நியூஸ் ஆக மாட்டேங்குது? இவ்வளோ ஹேட் ஸ்பீச், இவ்வளோ வன்மத்துக்கு ஆக்குறான் அவன் அவன் சண்டை போட்டுக்கணும்ட்டு 4 கேஸ் ஆயிடுச்சு இது வரைக்கும். அண்ட் இந்த மாதிரி நிறைய கேசஸ் ஆயிருக்கணும், இன்னும் நிறைய கேசஸ் ஆயிருக்கணும், ஆகல. ஏன்னா போராட்டத்துக்கு அவ்வளோ எனர்ஜி இல்லை, நம்ம கிட்ட டைமும் இல்லை. So boss, identify the who are the real எதிரி ஆஃப் தமிழ்நாடு. யார் ரியலா எதிரி தமிழ்நாடுக்கு? நீங்க எப்படி ஒரு நேஷனல் பார்ட்டி, அவன் அங்க குஜராத் இன்ட்ரெஸ்ட் நேஷனல் பார்ட்டினா அவன் நாட்டுக்கே சர்வ் பண்றதெல்லாம் யாருக்கும் அந்த எண்ணமும் இல்லை. இப்பெல்லாம் அடானி அம்பானிக்கு எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு இருக்காங்க, ரொம்ப தெளிவா இருக்கு. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு சேட்டு குட்டிங்க எல்லாம் கொண்டு வந்து இங்க அரசியல் பேசிட்டு இருக்குதுங்க. நெஞ்சு தாங்க மாட்டேங்குதுங்க. நரேகா ஸ்கீம்ல பணம் வரக்கூடாதுங்கிறான், ஏழை மக்களுக்கு பணம் போக கூடாதுங்கிறான் இந்த ஆளு. என்ன பண்ணும்?